இதுக்கு ஆதாரம் இல்லை, யாரும் வந்து இதுக்கு ஆதாரம் இல்லை. செய்தியை உடனே ஒரு ஒரு மணி நேரத்தில் செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யாருங்க போய் அங்கே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி, உண்மை நிலவரத்தை கண்டறிவதற்கு முன்னாடி எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் உடனே உடையை கழற்றி இஸ்லாமியரா என்று பார்த்து அதன் பிறகுதான் சுட்டார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
वहाँ पर इनडिस्क्रिमिनेट तरीके से और मज़हब पूछकर उन्होंने मासूम लोगों को वहाँ पर उनका कत्ल किया है। हम इसकी सख्त से सख्त अल्फाज में इसकी मजम्मत।
एक ने आके बोला मुसलमान मुसलमान अलग हो जाओ और हिंदू अलग हो जाओ, जेंट्स खाली। और बाद में हिंदू के सारे जेंट्स को गोली गोली से मार दिया।
आपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपुरी खा रही थी, मेरा पति साइड में था, एक, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप आप टेंशन मत लो, मत लो, हम बचा देंगे, कोई बात नहीं।
मेरे पति को बचा लो।
बैठ
प्लीज भगवान, please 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 ask for help, we don't
क्या हुआ इसको, क्या हुआ? Okay, don't worry, don't worry. You.
பஹல்காமில் பயங்கரவாதிகளின் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களே தீவிரவாதிகள் இந்துக்களை சுட்டுக் கொன்றார்கள் என்று கூறிய பிறகும் அது பொய் என தெரிவிக்கிறார் திருமாவளவன். நம் நாட்டு மக்களின் உயிரை விட உங்களுக்கு வாக்கு அரசியல் முக்கியமா திருமாவளவன் அவர்களே?